வணக்கம். இப்பதிவில் அளவை பற்றி காண்போம். அளவையை அறிதலால் பிரமாணங்களை அறியலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பிரமேயங்கள் அப்படின்னா அளக்கப்படும் பொருள். அளவைக்கான பொதுப்பாடல். அளவை காண்டல் கருதல் உரை அபாவம் பொருள் ஒப்பாரென்பர் அளவை மேலும் ஒழிபுண்மை ஐதீகத்தோடு இயல்பெனநான் அளவை காண்பர் அவையிற்றின் மேலும் அறைவர் அவையெல்லாம் அளவை காண்பர் கருதல் உரை என்றிம் மூன்றில் அடங்கிடுமே. அளவை வந்து ஒரு பத்து வகையாக சொல்லியிருக்காங்க. பிரதியட்சம் அல்லது காட்சி, அனுமானம் அல்லது கருதல், ஆகமம் அல்லது உரை, அபாவம் அல்லது இன்மை, அருந்தாபத்தி அல்லது பொருள், உபமானம் அல்லது ஒப்பு, அதுக்கப்புறம் பாரிசேஷம் அல்லது ஒழிபு, சம்பவம் அல்லது உண்மை, ஐதீகம், அப்புறம் இயல்பு. இந்த பத்து அளவைகளுமே மூணில் வந்து அடுக்குறாங்க. காண்டல், கருதல், உரை இந்த மூணில் வந்து அடக்கிடுறாங்க. என்னென்ன அப்படின்னா அபாவம், இயல்பு, உபமானம் இது மூணும் காண்டலில் அடங்கும். அருத்தாபத்தி, உண்மை, ஒழிபு இது மூணும் அனுமானத்தில் அல்ல அதாவது கருதலில் வந்து அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐதீகம் வந்து உரையில் அடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொன்றும் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அபாவம் அல்லது இன்மை அப்படின்னா சீதம் இன்மையால் பனி இல்லை அப்படின்னு சொல்கிறது. சீதம்னா குளிர்ச்சி, குளிர்ச்சி இல்லைன்னா பனி இல்லை அப்படின்னு சொல்கிறது. இயல்பு அப்படின்னா மா பூத்தது என்றால் மரத்தின் மேல் நிற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. உபமானம் அல்லது ஒப்பு அப்படின்னா ஆமா அப்படிங்கிற ஒரு மிருகம் வந்து பசுவை போல இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்ட ஒருத்தர் வந்து காட்டுக்கு போகிறாரு. அங்கே நாட்டு பசு மாதிரியே ஒரு விலங்கை வந்து பார்க்குறாரு. ஓ, அப்போ இதுதான் ஆமா அப்படின்னு அவங்க அறிகிறது. அருத்தாபத்தி அல்லது பொருள் இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பகல் உண்ணான் பருத்திருப்பான் என்றால் அவ்வாறு சுட்டப்பெற்ற பெயர் ஒருவன் இளைத்தலின்றி இயல்பாக பருத்து தெம்புடன் இருந்தால் இரவில் ஒளித்துண்பான் என கோடல். பகல் உண்பான் பருத்திருப்பான், அதாவது பகல் ஃபுல்லாக சாப்பிடாம நைட்டில் அவங்க வந்து சாப்பிட்றாங்க. உண்மை அல்லது சம்பவம் ஆயிரத்தில் நூறு உள்ளது. ஒழிபு அப்படின்னா பாரிசேஷம். இடும்பாசுரனும் ஐராசந்தனும் இறந்தமையாலும் சல்லியன் வந்து அங்கே இருக்கிறதுனால கீசகனை கொன்றவன் ஒழிந்து நின்ற வீமன் அப்படின்னு சொல்கிறது. காண்டல் அல்லது காட்சி அல்லது பிரதியட்சம் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா என்னென்னா ஐயந்திரிபாகிய குற்றமின்றி சவிகற்பத்தை நினைத்து குற்றமற அறிவது. எந்த விதமான ஐயந்திரிவும் இல்லாமல் அதை நம்ம வந்து அறிதல். அனுமானம் அல்லது உரை அப்படின்னா தன்னை விட்டு நீங்காத வியாப்தி பொருந்தின ஏதுவை கொண்டு மறைந்த பொருளை அறிவது. ஒரு ஏதுவை கொண்டு மறைஞ்சிருக்கக்கூடிய பொருளை வந்து நம்ம அறிதல். ஆகமம் அல்லது உரை அப்படி இது வந்து காண்டலிலும் கருதலிலும் அறியப்படாத ஸ்வர்க்க நரகாதிகளை அறுதிட்டு அறிது அறிவது அப்படின்னு சொல்கிறாங்க. அயக்காட்சி. அயக்காட்சி அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு தோன்றினது ஒரு பொருளை வந்து விபரீதமாக கருதுறது தான் வந்து அயக்காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. சவிகற்ப காட்சிக்கு பெயர் முதலிய ஐந்து உறுப்புகள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சவிகற்பத்துக்கு வந்து ஐந்து உறுப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சவிகற்ப இருக்கக்கூடிய அந்த ஐந்து உறுப்புகள் என்னென்ன? பெயர், சாதி, குணம், கண்மம், பொருள், இந்த அஞ்சு இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க? பெயர் அப்படின்னா மா அப்படின்னு சொல்கிறாங்க. சாதினா மாவின் தன்மை, குணம்னா அதனுடைய வன்மை வடிவு, கண்மம் அப்படின்னா அசைதல், நிற்றல் அப்படி சொல்கிறாங்க. பொருள் வந்து மரம். இது என்ன வகையில் வரும் அப்படின்னா விண்டலில்லா அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சவிகற்பம் பார்த்தோம். இப்போ அடுத்து நிருவிகற்ப காட்சி, அதை பற்றி பார்க்கலாம். நிருவிகற்ப காட்சி பெயர் முதலிய பகுப்பின்றி பொருள் மாத்திரமாக உணர்வும் உணர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பொருள் மாத்திரமாக உணரக்கூடிய ஒரு உணர்வு மட்டும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்ததாக காண்டல், கருதல், உரை, பிரமேகம் அதில் இருக்கக்கூடிய வகைகள் பற்றி பார்க்கலாம். காண்டல் அல்லது பிரதியட்சம் வந்து நான்கு வகைப்படும். கருதல் அல்லது அனுமானம் வந்து இரண்டு வகைப்படும். உரை அல்லது ஆகமம் வந்து மூன்று வகைப்படும். பிரமேகம் இரண்டு வகைப்படும். காண்டல் காண்டல்ல வந்து நாலு வகை சொன்னோமா? வாயிற்காட்சி, மானத காட்சி, தன்வேதனை காட்சி, யோக காட்சி. அடுத்ததாக கருதல். கருதல் வந்து இரண்டு வகைப்படும். ஸ்வார்த்தானுமானம், பரார்த்தானுமானம் அப்படின்னு சொல்லலாம். ஆகமம் அல்லது உரையில் பார்த்தோம்னா மூன்று இருக்குது. தந்திரக்கலை, மந்திரக்கலை, உபதேசக்கலை. பிரமேயம்ல ரெண்டு வகை இருக்குது. தன்னியல்பு, பொதுவியல்பு. காண்டல் அல்லது காட்சிகளின் விளக்கங்கள் பற்றி பார்க்கலாம். வாயிற்காட்சி அல்லது இந்திரிய காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மாவோடு சமவாயமாய், அதாவது கூட்டமாக இருக்கக்கூடிய இந்த சிற்சக்தியானது கண் முதலிய இந்திரியங்கள் ஐந்தையும் பற்றி உருவம் முதலிய விஷயம் ஐந்தையும் ஐய திரிவின்றி சவிகற்பமாக அறிதல், இதுதான் இந்திரிய காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. மானத காட்சி அப்படின்னா குற்றமில்லாத அவ்விந்திரிய ஞானமானது மயக்கர ஆன்மாவிடம் வந்ததுவே மானத காட்சி அல்லது மானத காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. மானத காண்டல் அல்லது மானத காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு விஷயத்தை வந்து இந்திரியம் அறிந்ததை இந்திரிய காட்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்திரியத்தை வந்து அந்த கரணம் அறிந்ததை மானத காட்சி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது தன்வேதனை காட்சி. அருந்தப்பட்ட இன்ப துன்பங்களை ஆன்மாவை விட்டு, இப்போ இன்ப துன்பங்கள் இருக்குது, அது வந்து ஆன்மாவை விட்டு நீங்காத சிற்சக்தியின் கண் ராகாதிகளை போய் சேர்றது தான் வந்து தன்வேதனை காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக யோக காட்சி. சமாதியால் மலங்களை கெடுத்து தேச காலங்களிலே பொருந்திய பொருட்கள் எல்லாவற்றையும் இருந்த இடத்தே அறியுது.
அதாவது இப்போ சமாதியால் மலங்களை கெடுத்து தேச காலங்களிலே பொருந்திருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாவற்றையுமே வந்து இருந்த இடத்துலே நம்ம வந்து அறிகிறது தான் வந்து யோக காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சிவன் செய்யக்கூடிய கிருத்தியெல்லாம் வந்து சக்தி செய்யும் அப்படிங்கிறத ஆன்மா அறிகிறது தான் வந்து சிற்சக்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராகாதியால் வரக்கூடிய சுக துக்கங்களை வந்து புருடன் அடையிறதும் அந்த புருடனும் ஆன்மாவும் ஒன்றாதலை பற்றி விளக்குறது தான் வந்து தன்வேதனை காட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆன்மா ஒரு விஷயத்தை அறியறதுக்கு வந்து பதினெட்டு கருவிகளால் அறியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன? பொறி ஒன்று, பூதம் ஒன்று, அந்த கரணம் நான்கு, காலாதிகள் ஏழு, சிவ தத்துவம் ஐந்து. இது மொத்தம் பதினெட்டு. சமாதினா என்ன? சமாதி அப்படின்னா சம் அப்படின்னா நன்றாக, ஆதினா வைத்தல், நன்றாக வைத்தல் என்றும் மனதை சிவன் திருவடியால் நினைக்கிறது அப்படின்னு பொருள்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பக்கம் சபக்கம் விபக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று பக்கம் சொல்லியிருப்பாங்க. அந்த மூன்று பக்கத்துலேயுமே வந்து இயல்பேது, காரியவேது, அனுபத்திலேது அப்படின்னு மூன்று வகையான ஏதுக்களுடைய பொருள்களை வந்து நம்ம அறியத்தக்கதை வந்து ஞானம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஞானத்துலேருந்து வரக்கூடிய சுவார்த்த அனுமானம், அதாவது தன் அனுமானம், பரார்த்த அனுமானம் அப்படின்னா பிறர் அனுமானம் அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. இதுக்கு உதாரணங்கள்னு பார்த்தோம்னா பட்ச ஏதுக்களால் பிறர் அறிய சொல்வதாகும். அதாவது மற்றவங்க சொல்கிறத கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது. உதாரணம் அப்படின்னா அன்னுவயம், வேதிரேகம் சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அனுமானம், பக்கம், ஏது, உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையாக வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ உரையாசிரியர்கள்லாம் வந்து இவற்றோட வேற என்ன சொல்லியிருக்காங்க? உபநயம், நிகமனம் சொல்லிட்டு ரெண்டையும் கூட்டி அஞ்சு உறுப்பாக வந்து சொல்லியிருப்பாங்க. இதை ஒரு மைண்ட் மேப் மூலமாக பார்க்கலாம். அளவையை வந்து மூணாக பிரிச்சுட்டாங்க. காண்டல், கருதல், உரைன்னு சொல்லிட்டு. காண்டலில் வந்து அபாவம், இயல்பு, உபமானம் அல்லது ஒப்பு, இந்த மூணுத்துக்கும் கீழே அது காண்டலினுடைய வகைகள் வந்து கொடுத்துருக்காங்க. வாயிற்காட்சி அல்லது இந்திரிய காட்சி, மானத காட்சி, தன்வேதனை காட்சி, யோக காட்சி. அடுத்ததாக கருதல் அல்லது அனுமானம். இது வந்து நம்ம மூணு வந்து சேர்ந்தது தான் கருதல் அடங்கும்னு பார்த்தோமா. அருந்தாபத்தி அல்லது பொருள், உண்மை அல்லது சம்பவம், ஒழிபு அல்லது பாரிசேஷம். இப்போ கருதலில் வந்து ரெண்டு வகையாக இருக்கும்னு சொன்னோமா, சுவார்த்த அனுமானம், பரார்த்த அனுமானம். இதை வந்து அஞ்சாக பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தோமா. என்னென்ன? பக்கம், ஏது, உதாரணம், உபநயம், நிகமனம். பக்கம்ல வந்து மூணு பக்கம் இருக்குது. பக்கம், சபக்கம், விபக்கம். ஏது வந்து மூணாக பிரிச்சிருக்காங்க. இயல்பேது, காரியவேது, அனுபத்தில் ஏது அப்படின்னு சொல்லிட்டு. உதாரணம் வந்து அன்னுவியம், வெதிரேகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்தது உரை அல்லது ஆகமம். இது வ இதில் வந்து எது அடங்கும்னா ஐதீகம் அடங்கும். உரை வந்து மூன்று வகைப்படும். என்னென்ன? தந்திரக்கலை, மந்திரக்கலை, உபதேசக்கலை. இப்போ இது ஒன்று ஒன்றுத்துக்கும் என்னென்னு பார்க்கலாம். பக்கம் அப்படின்னா அறுதியிடும் பொருளுக்கு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சபக்கம் அப்படின்னா உபமானத்துக்கான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. விபக்கம் அப்படிங்கிறது வந்து அறுதியிடும் பொருள் வந்து சென்றடையாத ஒரு இடம். இயல்பேது அப்படின்னா நம்ம இயல்பு பார்த்தோம்ல, மா பூத்தது என்றால் மரத்தில் மேல் நிற்றல் அப்படி சொல்லலாம். காரிய ஏது அப்படின்னா புகை தனக்கு காரணமான அனலை அறிவிக்கல். கா அதாவது காரிய ஏது அப்படின்னா காரணமின்றே காரியம் இல்லை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி. அனுபத்தியில் ஏது அப்படின்னா சீதமின்மையால் பனியின்மையை காட்டுவது, சீதம் இல்லாமல் பனி இல்லை அப்படின்னு சொல்கிறது. அன்னுவியம் அப்படின்னா புகையாகிய காரிய எதுவால் இந்த மலையில் வந்து நெருப்பு உள்ளது. இங்கே வந்து எப்படி சொல்லியிருக்காங்க, இங்கே புகை அங்கே இருக்குது, அது மூலமாக தான் நெருப்பு உள்ளது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. வெதிரேகம் அப்படின்னா எங்கே புகை இல்லையோ அங்கே நெருப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அனுமானத்தை வந்து கீழே வரக்கூடிய இந்த பிரகாரத்தால் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன இருக்குன்னா பிரதியட்ச அனுமானம், அனுமான அனுமானம், ஆகம அனுமானம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையாக சொல்லியிருக்காங்க. பிரதியட்ச அனுமானம் அப்படின்னா முன்பு கண்டுள்ள பூவை பின்பு காணாது இருக்கவும் மனத்தால் அறிவது பிரதியட்ச அனுமானம். மனம்னா நம்ம நுகர்றது மூலமாக அறிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுமான அனுமானம் அப்படின்னா ஒருவன் சொல்லும் வார்த்தையை கொண்டு இவனுக்கு இந்நூல் வரும் என்று உணர்தல். ஒருத்தவங்க சொல்கிறத கேட்டு இதுதான் அப்படின்னு நம்ம உணர்றது. ஆகம அனுமானம் அப்படின்னா இப்போது வந்து இந் இக்கரும முயற்சியால் வரக்கூடிய பயனை வந்து கிரமமாக முற்பிறப்பிற் செய்த கருமத்தின் பலன் நிகழ்வதென அறிதல். இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் வந்து நம்ம முற்பிறவியில் செஞ்ச இந்த கர்மத்தினுடைய பலன்தான் அப்படின்னு நம்ம அறிகிறது. அனாதியே மலரக மலரகத மலரகதிந்தானாகிய சர்வஞ்ச ஞான சிவன் அருளி செய்த வேதகமாமே ஆகமம் அப்படின்னு இந்த லைனில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்ததான் மந்திரக்கலை, தந்திரக்கலை, உபதேசக்கலை. இப்போ தந்திரக்கலை அப்படின்னா என்னென்னா முன்னோடு பின் மலையின்றி கிரியாபாதத்தை போதிப்பதாகும். மலையின்றி கிரியா போதித்த கிரியா பாதத்தை வந்து போதித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. மந்திரக்கலை பார்த்தோன்னா மந்திர ஜபத்தால் மனாதிகளை அடக்கி தெய்வத்தை வழிபடும் யோகத்தை போதிப்பது. மனசை அடக்கி நம்ம தெய்வத்தை வழிபட்டு யோகத்தை அடையிறது. உபதேச கலைனா ஆதி அந்தம் இல்லாத கடவுளது இலக்கணத்தை போதிப்பது. இப்போ பிரமாணத்தால் அறியப்படுறதா பிரமேயம். இது வந்து ரெண்டு வகைப்படும் அப்படின்னு சொன்னோமா, என்னென்ன? தன்னியல்பு, பொதுவியல்பு. இப்போ அந்நிய சாதியாகிய இலுப்பையும் தன் சாதியாகிய மாவையும் தவிர்த்து தேமா என நின்றல் தன்னியல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்நிய சாதியாகிய இலுப்பையை ஒழிச்சிட்டு தன் சாதியாகிய மாமரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது பெயர் கொண்டு நிற்கிறதா வந்து பொதுவியல்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ பட்சாபாசம் வந்து நான்கு வகையாக சொல்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா, ஏதுவாபாசம் வகையால் வந்து மூன்று விரியால் இருபத்தி ஒன்று, திருநாட்டாந்தா பாசம் வந்து பதினெட்டாக காணப்படுது. நிக்கிரங்கதானம் வந்து வகையால் இரண்டாக விரிஞ்சு இருபத்தி ரெண்டாக இருக்குது. இதெல்லாம் மொத்தம் அறுபத்தி அஞ்சாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.